ஓம் மகாலட்சுமியே போற்றி. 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 உண்மைக்கு உறுதியாய் விளங்கும் உள்ளம் படைத்தவரும், நேர்மைக்கு பங்கம் விளைவிக்காத பன்முக திறமை படைத்தவரும், அனைவரையும் சமமாய் மதிக்கும் சாதுரியம் படைத்தவரும், பொன்னன் குருபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுர் ராசி நேயர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தோழர்களே, உங்களுக்கு இந்த 2.5 வருட காலங்களில் வாழ்க்கையில் போராட்டமும் நீரோட்டம் இல்லாத வாழ்க்கை போல் இருந்தாலும் வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி வியாழக்கிழமை பொன்னன் பிறந்த நாளில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கின்றது. அது என்ன வகை அதிர்ஷ்டம் என்றால், மகாலட்சுமியாகிய பொன்னின் ஆதிக்கத்தில் பிறந்த மகாலட்சுமி தேவி உங்கள் ஜாதகத்துக்கு 9க்குரிய பாக்கியாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பிக்கின்றார். இது ஒரு விசேஷ தனயோகம். ஆல்ரெடி ஏற்கனவே உங்கள் 9ஆம் வீட்டை உங்கள் தனாதிபதி என்று உங்களுடைய சனீஸ்வரன் பார்ப்பதும் விசேஷம். மேலும் உங்களுடைய 9ஆம் வீட்டை புதன் பகவான் 6ஆம் தேதியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார், அதுவும் விசேஷம். அதாவது 9க்கும் 10க்குரிய தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் பகவானும் ஒரே வீட்டில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது விசேஷத்தன யோகம். அதனுடன் தனாதிபதி சனி பகவான் இணைந்து பார்ப்பது விசேஷத்தனம். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது 36 வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். இந்த மார்ச் 33, மார்ச் 13 வரை, அதாவது பிப்ரவரி 13 மார்ச் 13க்குள் 30 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகமும் மகாலட்சுமி அருள் கடாட்சம் பெற்று குபேரனாய் ஜொலிக்க போறீங்க. ஓம் மகாலட்சுமி சவித்மகே விஷ்ணுபன் செய்த தீமகி தன்னோ லட்சுமி பிர சோதயாத்து. ஓம் ஸ்ரீங்கிரீமை குபேரலட்சுமியை கமலதாரண்யை தனாகர்ஷிண்யை ஸ்வாகா.
என்ற அருமையான மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தை இந்த காலகட்டங்களில் இவர்கள் மனதார துதிப்பது அது யோகத்தை தரும். லட்சுமி தேவியை வழிபடுவது இன்னும் யோகத்தை தரும். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் தனுராசியில் பிறந்து உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் கவலை வேண்டாம். உங்களுக்கு வியாழக்கிழமையிலிருந்து பொன்னன் குருபகவானின் அனுக்கிரகத்தின் நாளில் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி ராஜ யோகாதிபதி சூரியன் உங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது விசேஷ தனயோகம். அந்த வகையில் நீங்கள் யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லலாம். திருமகள், மலைமகள், கலைமகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து முப்பெரும் தேவிகளும் உங்கள் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தனபரமும் பணபரமும் கிடைத்து மிகா கோடீஸ்வரியம் கிடைக்கப் போகிற சகோதர சகோதரிகளே, அந்த வகையில் நீங்கள் மகா தனயோகம் பெற்றவர்கள். இந்த 2025 உங்களுக்கும் மகா தனயோக பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற அது ஒரு விசேஷ யோகம். உங்களுக்கும் அனைத்து கிரகங்களும் சாதகமாகவும் மெகா யோகமாகவும் இருக்கின்றன. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் சாதுக்களை அதிகம் வழிபடுவதும், முடிந்தவரை முதியவர்களுக்கு உதவி செய்வதும், கண் காது கேளாதவருக்கும் நீங்கள் உதவி செய்வதும், உடல் ஊனமுற்று உதவி செய்வதும் விசேஷ தனயோகத்தை கொடுக்கும். ஏனெனில் உங்கள் தனக்காரன் சனீஸ்வர பகவான் தனாதிபதி. அதனால் சனியின் தாக்கம் குறைய, உங்கள் தனயோகம் பெருக உடல் ஊனமற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், முதியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அநாதை ஆசிரமங்கள் சென்று நல்ல காரியங்கள் செய்து அங்கு அன்னதானம் வழங்குங்கள், ஆடைதானம் வழங்குங்கள். உங்களுக்கு யோகம் கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ஒரு மாத காலங்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தால் ஏறுமுகம் கிடைக்கப் போவது உண்மை. அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள் என்று கூறலாம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தனுராசி நேயர்களே, நீங்கள் வாழ்க்கையில் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள். அந்த வகையில் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கப் போகிறது, உங்கள் வார்த்தைக்கு புகழ் கிடைக்கப் போகிறது, அதனுடன் செல்வாக்கு யோகம் கிடைக்கப் போகின்றது. இந்த ஒரு மாத காலத்துக்குள் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கும் காலம் வந்துவிட்டது. இந்த பிப்ரவரியிலிருந்து உங்கள் வாழ்க்கை 13ஆம் அதிர்ஷ்ட வாழ்க்கை பெற்று மெகா தனவந்தர் பட்டியலில் நீங்கள் இடம்பெற போவது உண்மை, உண்மை, உண்மை.